ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஏஜே பவர் மினிஸ்ட்ரி சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். இன்றைக்கு ஆவியானவர் கொடுத்திருக்கிறத இறை வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தை. தத்தளிப்பின் பாத்திரத்தை உன்னை விட்டு நீக்கி போடுவேன், உக்கிரத்தின் வண்டல்களை நீ உறிஞ்சி குடிப்பதில்லை, துன்ப கிண்ணத்தை உன்னை விட்டு நீக்கி போடுவேன். ஏதோ ஒரு வேதனை எனக்குள்ள இருக்கிறது, ஏதோ ஒரு பாரம் என்னை அடைத்து கொண்டு இருக்கிறது, அடைக்கப்பட்டு இருக்கிற சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டது போல ஏதோ ஒரு வியாதி என்னை நெருக்கி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் பிள்ளையினாலே, என் கணவரினாலே, என் கடன் பாரத்தினாலே நான் நெருக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி கதறிக்கிற என் அன்பு சகோதரியே, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை இன்றைக்கு எடுத்து போட போகிறார், இன்றைக்கு எடுத்து போட போகிறார், இன்றைக்கே நடத்துவார். ஆண்டவர் சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்கள். பாவ அறிக்கை செய்து ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே நீர் எனக்குள் வந்து என் குடும்பத்திற்குள் வந்து நான் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறேன், இதை விட்டு என்னை நீக்கி போடும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். இன்றைக்கு அருள்நாதர் இயேசு அப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார். ஒருவேளை நீதிமன்றத்தின் கேஸாக இருக்கலாம், என் வழக்கு இன்னும் முடியவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கலாம். இந்த கேஸில் கூட ஆண்டவர் உங்களுக்காக வழக்காட வருவார். லாயராக நீதிமன்றத்தில் அவர் வழக்கறிஞரை மாத்திரமல்ல, நீதி அறிக்கையில் இருக்கின்ற ஒரு நீதி ஆசனத்தில் அமர்கின்ற ஒரு நீதி அரசரா, நீதி உள்ள நியாயாதிபதியாய் அவர் வெளிப்படுவா. அந்த தத்தளிப்பின் பாத்திரம் முன்னை விட்டு அகற்றி போட ஆண்டவரால் கூடும். அவர் வந்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வாலிப மகள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதாய் வந்தாள். அவள் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் தத்தளித்து கொண்டிருந்தாள். அவள் சொன்னாள், அண்ணன் எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, இதிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும் என்று சொல்லி அவளிடத்திலே நான் சொன்னேன், ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே நான் செய்த எல்லா காரியங்களையும் மன்னியும் ஆண்டவரே, இந்த காரியத்தை விட்டு என்னை எடுத்து போடும், உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும் என்று சொல்லி உன்னை அர்ப்பணித்து ஜெபி என்று சொன்னேன். அவள் ஜெபிக்க ஆரம்பித்தாள். உபவாச ஜெபத்திற்கு வந்திருந்தாள். குணமளிக்கும் உபவாச ஜெபம் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் நடக்கின்ற அந்த ஜெபத்திற்கு வந்திருந்தாள். அவள் வந்திருந்த போது அவளுக்குள்ள இருந்த அந்த கிரியை அகற்றப்பட்டது. ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அடுத்த வாரம் ஒரு வாரம் உபவாசித்து ஜெபித்தாள். அடுத்த வாரம் வந்தபோது அவள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டாள். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் அந்த தத்தளிப்பை பாத்திரத்தை உங்களை விட்டு அகற்றி போட போகிறார். நீங்கள் இருக்கிற அந்த துன்பங்கள் வேதனைகள் அறிந்த தேவன் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறார். உங்கள் வீட்டிற்குள்ளே வந்திருக்கிறார். உங்களுடைய பக்கத்தில் வந்து நிற்கிறார். மகளே, உன்னை எல்லாரும் மறந்துட்டாங்களா? உன் குடும்பம் மறந்துட்டா? உன் பிள்ளைகள் மறந்துட்டா? இதோ நான் இருக்கிறேன். நானே இந்த காரியத்திலிருந்து விடுதலை தரப்போகிறேன். அவர் விடுவிக்கிற தேவன் அவர். அவர் வந்து உன்னை விடுதலை ஆக்கப் போகிறார். இயேசு உங்கள் குடும்பத்திற்குள்ளாய் வந்திருக்கிறார். பக்கத்தில் வந்துட்டார். அவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த தத்தளிப்பை என்னை விட்டு எடுத்து போடுங்க. ஆண்டவரே என்னை விட்டு எடுத்து போடுங்க. ஏதோ ஒரு வகையில் தத்தளிச்சு கொண்டிருக்கிறேன். எவ்வளோ உழைத்தாலும் எனக்கு கடன் தான் இருக்கிறது, கடன் தான் இருக்கிறது. ஊழியக்காரன் ஊழியக்காரனாய் தீர்க்கதரிசி அனுப்பினார். அவர் அங்கே போய் கேட்டா, இந்த ஊழியக்காரன் வீட்டில் போய் கேட்டா, உன்கிட்ட என்ன இருக்குன்னு. மனைவி சொன்னா, எனக்கு கணவர் இல்லை, எனக்கு கடன் தான் இருக்குன்னு சொன்னா. பழைய ஏற்பாட்டின் புத்தகத்தில் நான் வாசிக்கிறோம் அல்லவா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றீர்களோ? எதுவாக இருந்தாலும் அந்த தத்தளிப்பு உன்னை விட்டு மாறப்போகிறது. அந்த தத்தளிப்பு உங்களுக்கு உங்கள் குடும்பத்தை விட்டு மாறப்போகிறது. வேலை இல்லாமல் இருக்கிறதோ அந்த தத்தளிப்பு மாறப்போகிறது. கற்பத்தின் கனி இல்லாமல் இருக்கிறாயோ அந்த தத்தளிப்பு மாறப்போகிறது. மலடியை பிள்ளை தாட்சியை மாற்றி மகிழ பண்ணுகிற தேவன் அவர் உங்களையும் மகிழ பண்ண போகிறார். நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு இருதயத்தில் இருக்கிற தத்தளிப்பை மாற பண்ணுவீராக. தத்தளிப்பின் பாத்திரத்தை உன்னை விட்டு நீக்கி போடுவேன் என்று சொன்னவ நீக்கும்படியா நீர் தாமே, நீர் தாமே அவர்கள் பக்கத்தில் எழுந்தள்ளி வந்திருப்பதற்காய் நன்றி. உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி அற்புதம் செய்வதற்காய் நன்றி. அவரை கண்ணீரை துடைத்து மகிழ பண்ணுவதற்காய் நன்றி. அடைக்கப்பட்ட கர்ப்பவாசல் திறப்பதற்காய் நன்றி. வேலை வாய்ப்புக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளில் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும். அற்புதங்களை காண்பார்களாக. ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.